தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்கிரமன் மரத்திலேறி அதில் தொங்கியிருந்த உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் அவன் கீழே இறங்கி அதை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கி செல்கையில் அதனுள் இருந்த வேதாளம், மன்னா, யாராவது பழி தீர்ப்பதற்காக இந்த நள்ளிரவில் மயானத்தில் அலைந்து திரிந்து உன்னை நீயே வருத்திக் கொள்கிறாயே. உன் நோக்கம்தான் என்ன? உன்னைப் போல் சிலர் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சபதம் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பல ஆண்டுகளுக்குப் பின் அவருடைய ஆவேசம் தணிந்து போய் விடுகிறது. குணவீரமன் என்ற இளைஞன் தனது சிந்தனைகளை புரிந்து கொள்ளாத கிராமத்தினரை வெறுத்து அவர்களை விட்டு விலகியவன் இறுதியில் அவர்களிடமே மீண்டும் திரும்பி வந்தான். அவனுடைய கதையை உனக்கு கூறுகிறேன் கேள் என்றது. அன்னாவரம் என்ற கிராமம் மலைகள் சூழ்ந்த இயற்கை எழில் நிறைந்த கிராமம். அங்கிருந்த விவசாயிகள் பல நூதனமான பயிர்களை விவசாயம் செய்து வந்தனர். பலவிதமான கிழங்குகளையும் பழங்களையும் மூலிகைகளையும் பயிர் செய்து அவற்றையே தங்கள் முக்கிய உணவாகவும் கொண்டு இருந்தனர். அந்த கிராமத்தில் குணவர்மன் என்ற இளைஞன் வசித்து வந்தான். சிறு வயது முதலே அவன் தீவிர சிந்தனையாளனாக இருந்தான். எப்போதும் எதை பற்றியாவது சிந்தித்துக் கொண்டிருந்தவனை கிராமத்தினர் சோம்பேறி என்று இளக்காரம் செய்தனர். அவனுடைய வாழ்க்கையின் கண்ணோட்டமே வேறு விதமாக இருந்தது. கிராமத்து மனிதர்களுடைய வாழ்க்கை முறை அவனுக்கு பிடிக்கவில்லை. கடவுள் கொடுத்த பகுத்தறிவை நன்கு பயன்படுத்த வேண்டும். கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் உலகில் எத்தனையோ இருக்கின்றன என்பது அவனுடைய புதுமையான சிந்தனைகள் கிராமத்தினரின் மூளையில் நுழையவில்லை. தன்னுடைய புதிய கருத்துக்களை யாரும் ஏற்காததால் சலிப்படைந்த குணவர்மன் ஒரு நாள் தன் தந்தையிடம், அப்பா, இங்குள்ள மக்கள் இயந்திரம் போல் இருக்கின்றனர். இங்கிருந்தால் என் வாழ்க்கை வீணாகிவிடும். தண்டகாரண்ய காட்டில் புஜகர் என்பவர் நடத்தும் குருகுலத்தில் சேர்ந்து என் கல்வி அறிவை அபிவிருத்தி செய்து கொள்ள விரும்புகிறேன். பிறகு அங்கிருந்து திரும்பி வந்து எந்த கிராமத்தினர் என்னை ஏளனம் செய்கின்றனரோ அவர்கள் எனக்கு மரியாதை செலுத்துமாறு செய்வேன் என்று கூறிவிட்டு தண்டகாரண்யத்தை நோக்கி சென்றான். புஜகரின் ஆசிரமத்தை நெருங்கிக் கொண்டிருக்கையில் ஒரு தேர் அவன் பின்னால் வந்தது. அவனிடம் வந்து தேரை நிறுத்திய தேரோட்டி, தம்பி, நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்க குணவர்மன் பதில் சொல்லவும் அவன் தானும் அங்குதான் செல்கிறேன், நீயும் தேரில் ஏறிக்கொள். மன்னரின் தாய்க்கு உடல்நிலை சரியில்லாததால் புஜகரை அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு குணவர்மனையும் தன்னுடன் அழைத்துச் சென்றான். குருகுலத்தை அடைந்ததும் குணவர்மன் புஜகரை கால்களில் விழுந்து வணங்கி தன் விருப்பத்தை வெளியிட்டான். அதற்கு அவர், மகனே, என்னிடம் சீடனாக சேர வேண்டுமெனில் அதற்கு முன் ஜம்புகாரண்யத்தில் என் பழைய மாணவர் வினயர் ஒரு குருகுலம் நடத்தி வருகிறார். அங்கு சென்று நீ 2 ஆண்டுகள் பயின்ற பிறகு நீ இங்கு வா என்றார். குருவே, உங்களுக்கு என் அறிவு திறமையில் சந்தேகம் என்று நினைக்கிறேன். வேண்டுமானால் நீங்கள் என் அறிவை சோதித்துப் பாருங்கள் என்றான். மகனே, இப்போது நான் அரண்மனைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. திரும்பி வர எனக்கு ஒரு வாரம் ஆகும். அதுவரை இந்த 2 கிரந்தங்களை உன்னிடம் தருகிறேன். இவற்றை கவனமாகப் படி. இவற்றினுடைய கருத்தை நீ நன்றாக புரிந்து கொண்டால் மட்டுமே நீ என் சீடனாக அமைய தகுதியுள்ளவன் என்று கூறிவிட்டு அரண்மனை தேரில் ஏறி சென்று விட்டார். உடனே மற்ற சீடர்கள் அவனிடம், 2 ஆண்டுகளாக புரிந்து கொள்ள நாங்கள் படாத பாடுபடுகிறோம். அப்படியிருக்க உன்னால் ஒரு வாரத்தில் புரிந்து கொள்ள முடியுமா என்று அவனை பயமுறுத்தினர். ஆனால் குணவர்மனோ, இதை நான் ஒரு சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிரந்தங்கள் ஏற்றப்பட்டிருந்த ஓலைச்சுவடிகளை ஆழ்ந்து படிக்கத் தொடங்கினான். 4 நாட்களில் அவற்றின் சாரத்தை குணவர்மன் நன்றாக கிரகித்துக் கொண்டான். மற்ற சீடர்களை அழைத்து தான் புரிந்து கொண்ட விஷயங்களை அவர்களுக்கு விளக்கினான். ஆனால் அவர்கள் அவனுடைய அறிவுத்திறமையை தாழ்வாக மதிப்பிட்டு எள்ளி நகைத்தனர். கோபங்கொண்ட குணவர்மன், உங்களுக்கும் என் கிராம மக்களுக்கும் அதிக வேறுபாடு இல்லை. அவர்கள் படிக்காத முட்டாள்கள், நீங்கள் படித்த முட்டாள்கள் என்று சினந்தான். அரண்மனையில் இருந்து திரும்பிய புஜகர் வந்ததும் உடனே குணவர்மனை கிரந்தங்களின் விளக்கம் கேட்டார். குணவர்மன் கூறிய விளக்கங்களை கேட்டு அவர் வியந்து போனார். மகனே, உன்னைப் போல் ஒரு புத்திசாலி எனக்கு சீடனாக கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று மனமாற புகழ்ந்தார். அதன்பின் அரண்மனையில் நடந்ததை விவரிக்கத் தொடங்கினார். மன்னரின் தாயின் நோயை குணமாக்க எந்த ஒரு வைத்தியராலும் முடியவில்லை. அப்போது அவருடைய சபையில் இருந்த கலைஞர்களில் ஒருவர் தான் பத்திரப்படுத்தி வைத்திருந்த யாரோ ஒருவர் எழுதிய காவியத்தை மன்னரிடம் படித்துக் காட்டினார். காவியத்தில் வரும் நாயகிக்கு ஏற்பட்ட விசித்திர நோயின் வர்ணனைகள் மன்னரின் தாய்க்கு ஏற்பட்டிருந்த நோயை அப்படியே ஒத்திருந்தது. அதை படித்து காட்டிய கவிஞர், மன்னா, இதில் மூலிகைகளை பற்றிய விவரங்களும் சிகிச்சை முறைகளை பற்றியும் எழுதியுள்ள கவிதைகளின் பொருள் எனக்கு விளங்கவில்லை. இதை படித்து யாரேனும் அதன் பொருளை உணர்ந்து கொண்டால் அதே மருந்துகளையும் சிகிச்சைகளையும் அளித்து தங்கள் தாயை குணப்படுத்தி விடலாம் என்றார். அதற்காகத்தான் புஜங்கர் அரண்மனைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவராலும் அதன் பொருளை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. மகனே, எனக்கு விளங்காத கவிதைகளின் பொருள் உனக்கு ஒரு கால் விளங்கக்கூடும். நீ படித்துப்பார் என்றார். அவற்றை வாங்கி படித்ததும் உடனே குணவர்மனுக்கு பொருள் விளங்கிவிட்டது. குருவே, இதில் மூலிகைகளின் பெயர்கள் இரு பொருள்பட கூறப்பட்டுள்ளன. அவற்றை முறையே எடுத்து கசாயம் செய்து இதில் கூறப்பட்டுள்ளபடி மன்னரின் தாய் ஆடல் பாடலை ரசித்தபடி அருந்தினால் அவர் குணமடைந்து விடுவார் என்றான். ஆனால் அந்த மூலிகைகளை எப்படி தேடுவது? நான் இவற்றைப் பற்றி கேள்விப்பட்டதே இல்லையே என்றார் புஜங்கர். அதைப்பற்றி கவலையில்லை. இந்த மூலிகைகள் அனைத்தும் என் கிராமத்தில் பயிரிடப்படுகின்றன என்று குணவர்மன் கூற புஜங்கர் மகிழ்ச்சியுடன் அவனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். குணவர்மனை சந்தித்த மன்னர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். உடனே மன்னருடைய ஆட்கள் குணவர்மனுடன் சென்று அன்னாவரத்திலிருந்து மூலிகைகள் கொண்டு வர வைத்தியர்கள் மருந்து தயாரித்து தந்தவுடன் மன்னரின் தாய் குணமானாள். மிகுந்த மகிழ்ச்சியுற்ற மன்னர் குணவர்மனுக்கு பொன்னும் பொருளும் வெகுமதி அளித்தார். அதன்பின் அவன் புஜங்கரின் குருகுலத்தில் சேர்ந்து 2 வருடங்களாக பல வேதாந்தங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றறிந்தான். இறுதியில் அவனை ஒரு முழு வேதாந்தியாக்கிய பெருமையுடன் புஜங்கர் அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார். பேரறிஞராகிவிட்ட குணவர்மன் தன் ஊரை சென்றடைந்தான். தான் கற்றறிந்தவற்றை தன் கிராமத்தினரிடம் எடுத்துரைத்த போது கிராமத்தினர் யாருக்கும் ஆர்வம் இல்லை. ஆனால் குணவர்மன் மனமுடையவில்லை. தானே ஒரு குருகுலம் தொடங்கி கிராமத்து குழந்தைகளுக்கு தான் கற்றதை எல்லாம் சொல்லிக் கொடுக்க முயன்றான். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, கிராமத்தினரை தன் புதிய சிந்தனைகளால் ஈர்க்க முடியவில்லை என்ற காரணத்தினால் மனம் சலித்து கிராமத்தை விட்டு வெளியேறியவன் மீண்டும் அதே கிராமத்தை நோக்கி ஏன் வரவேண்டும்? தன்னுடைய அறிவை கொண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நினைக்காமல் மீண்டும் தனது ஊருக்குச் சென்றது ஏன்? அது போகட்டும், எந்த நோக்கத்துடன் தன் கிராமத்தில் குருகுலம் தொடங்கினான்? என்னுடைய கேள்விகளுக்கு பதில் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்குநூறாகிவிடும் என்றது. அதற்கு விக்ரமன், குணவர்மன் ஒரு லட்சியவாதி. தனது சிந்தனைகளை தனது சொந்த கிராமத்து மக்களிடையே பகிர்ந்து கொள்வதே அவனது லட்சியமாக இருந்தது. ஆனால் அனைவரும் அவனை ஏளனம் செய்தபோது அவனுக்கு தன் மேதா விலாசத்தின் மீதே சந்தேகம் தோன்றியது. ஆனால் மகா அறிவாளியான புஜங்கரே அவனை மனமாற பாராட்டிய போதும், மன்னரின் தாயின் நோயினை தன் அபார சிந்திக்கும் திறனால் தீர்த்து வைத்த போதும் அவனுக்கு தன்னை பற்றிய நம்பிக்கை பூரணமாயிற்று. வயது வந்தவர்களிடம் தன் புதிய சிந்தனையை பரப்ப முடியாது என்று தோன்றியதால் குழந்தைகளிடம் அவற்றை கற்பிக்க முயன்றான். பெரியவர்கள் புரிந்து கொள்ள முடியாத பல விஷயங்களை குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையால் குருகுலத்தை தொடங்கினான் என்றான். விக்கிரமனது சரியான பதிலினால் அவனது மௌனம் கலையவே வேதாளம் தான் பூத்திருந்த உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.
நம்ம சேனலில் விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள் எபிசோடு வைஸாக இருக்குது. இந்த கதைகளில் வேதாளம் கேட்ட கேள்விகளுக்கு விக்ரமாதித்தன் அளித்த பதில்களில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத பதிலை கொண்ட கதை எது, ஏன் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.